சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழிநடத்தும் நம்பி ஆரூரர் திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைய ஞான சிந்தனையில நமக்கு இன்று பெருமான் கொடுத்திருக்கின்ற தலைப்பு தனு கரண புவன போகம். இந்த உடல் நமக்கு எதற்காக கொடுத்திருக்கின்றார் பெருமான், இந்த உடலை எதுக்காக கொடுத்திருக்கின்றார் அப்படின்னு நாம் ஒரு கேள்வி கேட்டோம்னா சைவ சித்தாந்தத்துல சொல்ற ஒரு பதில் என்னன்னா, பெருமான் தனுகரண புவன போகத்தை படைத்து இந்த உட உயிர் வந்து அந்த உலகியல்ல இருந்து அந்த வினையை அனுபவித்து கழிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் பெருமான் இந்த தனுகரண புவன போகத்தை கொடுத்திருக்கின்றார். கொடுத்தவர் வெறும்னு நீ அனுபவிச்சுட்டு போன்னு மட்டும் சொல்லல, இன்ப துன்பங்கள் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு போன்னு சொல்லல. ஆனா அதை எப்படி சீக்கிரமாக கழிப்பது, அந்த வினையை எப்படி கழிப்பது அப்படிங்கிற தமிழ்ல வந்து குழுவுச்சொல்னு சொல்லுவோம், ஆங்கிலத்துல வந்து க்ளூன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை தான் தமிழ்ல குழுவுச்சொல். அந்த குழுவுச்சொல்லையும் அந்த இயற்கையிலேயே வச்சு நமக்கு காமிக்கிறாரு சாமி. அதுதாங்க நம்ம வந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இயற்கையில. உதாரணத்துக்கு நாம சர்வ சாதாரணமா சொல்ற ஒரு சொற்றொடர் பார்த்தீங்கன்னா, முள்ள முள்ளால தான் எடுக்கணும் அப்படின்னுவோம், அல்லது வைரத்தை வைரத்தால தான் அறுக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். என்ன பொருள்னா, ஒரு வைரம் இருக்குன்னா அதை அறுப்பதற்கு இன்னும் ஒரு வைரம் தான் நமக்கு தேவை அப்படிங்கிறது தான் பொருள். நம்ம நல்லசிவம் ஐயா ஒரு சொற்பொழிவுல சொல்லியிருக்காங்க, முனைவர் நல்லசிவம் ஐயா வந்து ஒரு சொற்பொழிவுல சொல்லுவாங்க, எந்த சாவியை போட்டு நீங்க வந்து பூட்டி இருக்கிறீங்களோ அந்த சாவியை வச்சுதாங்க திறக்கணும், வேற எங்க சாவியை தேடினா நடக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சாமி வந்து பூட்டிட்டாரா நம்மளை இந்த இயற்கையோட வச்சு, இந்த தனுகரண புவன போகம்ன்றதை வச்சு இந்த உயிரை பூட்டிட்டாரா, ஆனா சாவியையும் அதுலயே வச்சிருக்கிறாரு. எப்படி இதுல இருந்து வெளியில வர்றதுங்கிற சாவியை எப்படியெல்லாம் நாம பார்க்க முடியும் இதன்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமா நம்ம சாதாரணமா சமைக்கிற ஒரு உருளைக்கிழங்கு எடுங்களேன். உருளைக்கிழங்கு எடுத்து அதை அதை சமைச்சு சாப்பிட்டாக்க வீட்டில் என்ன சொல்லுவோம், இன்னைக்கு உருளைக்கிழங்கு சாம்பாருங்க என் வீட்டில், வயிறு ஏத்திட்டு இருக்குது, காற்று தொல்லையா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். சர்வசாதாரணமாக சொல்ற சொற்றொடர் தானே. ஆனா சாமி அதனுடைய அந்த வாய்வு தொல்லைக்கான ச அந்த சரி ச சமன்படுத்துகிற ஒரு குணத்தை எங்க வச்சிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய தோல்லையே வச்சிருக்கிறாரு. உருளைக்கிழங்க தோல் சீவாம நீங்க சமைச்சு பாருங்க, வாய்வு தொல்லை வராது, காத்து தொல்லை வராது. அந்த தோல் தான் முக்கியம். ஆனால் நம்ம என்ன பண்றோம், முதல்ல எடுத்தோன்னே அந்த தோலை சீவி தூக்கி போட்டுட்டு வா உருளைக்கிழங்க சமைச்சிட்டு அதுக்கப்புறம் காத்து பிரச்சனை அப்படின்னு சொல்லி தவிச்சிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இங்கே சிங்கப்பூர் மாதிரி இடங்கள்ல வந்து ஒரு அற்புதமான பழம் கிடைக்கும், தூரியான் பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. மருத்துவ குணம் அதிகமான உள்ள ஒரு ஒரு பழம். அதில் என்ன ஒரு குறிப்பு அப்படின்னா, இந்த பழம் வந்து சாப்பிட்டு வர குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிற அளவுக்கு அது வந்து கர்ப்பப்பையை வந்து பலப்படுத்துது அப்படிங்கிறதையும் சொல்லுவாங்க. என்ன ஒரு அருமையான சிறப்பு இந்த பழத்துக்குன்னா அதனுடைய வாசனை. இந்த தூரியான் பழத்தை சாப்பிட்டுட்டீங்கன்னா ஒரு வாரத்துக்கு குறைஞ்சது மூணு நாளாவது நீங்க ஏப்பம் விடும்போதெல்லாம் இந்த வாசனை வந்துட்டே இருக்கும். அதே மாதிரி சாப்பிட்ட உடனே கையிலையும் வாயிலையும் அதோடைய வாசனை இருந்துட்டே இருக்கும். வீடு முழுக்க அந்த வாடை இருந்துட்டே இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இங்கே பொது போக்குவரத்துல அதை எடுத்துட்டு போறதுக்கு அனுமதி கிடையாது. இப்போ நீங்கள் பேருந்தில் போனாலோ இல்லைன்னா இதில் கேப் எடுத்தால் கூட நம்மளுக்கு வந்து அதில் வந்து அனுமதி கிடையாது, நம்ம எடுத்துட்டு வரக்கூடாது. அவ்வளவு வாசனையாக இருக்கும். ஏன்னா அதுலேருந்து அப்புறம் அதுலேருந்து வெளியில் போகாது. அந்த பேருந்தில் வந்தோம் அப்படின்னா அப்புறம் அந்த பேருந்தை வந்து அவங்க என் எவ்வளவோ க கஷ்டப்பட்டு தான் அந்த வாசனையை வெளியில் எடுக்கணும். அது மற்றவங்களுக்கு பிடிக்காதவங்க, அந்த வாசனை பிடிக்காதவங்களுக்கு தலைவலி வந்துடும் அப்படிங்கிறதுனால அதுக்கு அனுமதி கிடையாது. யோசிச்சு பாருங்க, இந்த வாசனை அதுதான் அதோடைய அழகு சிறப்பு எல்லாமே. ஆனால் அந்த வாசனையை தட்டுவதற்காக அதனுடைய ஆன்டிடோட் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை சாமி எங்கே தெரியுமா வச்சிருக்கிறாரு? தூரியான் பழத்தோட தோல்லையே வச்சிருக்கிறாரு. நாமெல்லாம் நிறைய என்ன பண்ணுவோம், தோலை தூக்கி போட்டுட்டு வெறும் பழத்தை தான் வீட்டுக்கே வாங்கிட்டு வருவோம். ஆனால் முழு பழத்தை வாங்கிட்டு வந்துட்டு நல்லா ருசிச்சு ரசிச்சு அந்த சா அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு அந்த பழத்தோட தோடு இருக்கு இல்லையா, அதுக்குள்ள தண்ணியை ஊற்றி அந்த தண்ணியை வச்சு வாயை கொ கொப்பளிச்சுட்டு கையை தொடச்சிட்டீங்க அப்படின்னா வாசனை சுத்தமாக வராது. எவ்வளவு அற்புதமான செய்தி தெரியுமா? நம்மளுக்கு வந்து சாமி அந்த தோல்லையே அதனுடைய ஆன்டிடோட்டை வச்சிருக்காரு. இவ்வளவு ஏன் போனோம், தேள் தேள் கொட்டுச்சு அப்படின்னா அது விஷம். அதோடைய மருந்து எங்க வச்சிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேளுடைய வால்ல அந்த மூணு மணி இருக்குல்ல, அதுதான் அதுக்கு வேக்சின், அந்த அந்த மருந்து, தேள் கடிக்கான மருந்தே அதுதான். அதே மாதிரி இன்னைக்கு வேக்சின்லாம் போடுறோமே, கொரோனா அது இதுன்னுட்டு, எல்லாமே எது? கிருமிகள் தான். அதே கிருமியை வச்சு தான் நாம் வந்து இன்னைக்கு வேக்சின் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறோம். அம்மையிலேருந்து நம்ம இன்னைக்கு கொரோனாலேருந்து எல்லாத்துக்குமே அப்படிதான். அப்போ பெருமான் என்ன சொல்ல வர்றாரு இதுல இருந்து அப்படின்னா, இங்கே பாருப்பா, எதை வச்சு வினையை சம்பாதிக்கின்றாயோ அதை வைத்தே வினையை கழிக்க வேண்டும். நம்ம நல்லசிவம் ஐயா ஒரு பேச்சில், அம்பலவாணர் பற்றின ஒரு பேச்சில் சொன்னாங்க, ரொம்ப நல்ல ஒரு கருத்தாக இருந்துச்சு. அதாவது நம்பி ஆரூரர் கைலையில வச்சு இரண்டு பெண்களை பார்க்கறாரு. பார்த்தது எது? கண்கள். வினை செய்தது கண்கள் தானே. அதை அந்த கண்கள் எப்படி கழித்ததான், தில்லைக்கு வந்து பெருமானை பார்க்கும்போது எல்லா கரு அந்த ஐந்து பேர் அறிவும் கண்களே கொள்ள என்பது போல பார்த்தாரா. ஏன்னா எல்லாம் அந்த கண்ணுக்கு கொடுத்துருச்சான், நீ தானே முதல்ல வினை செய்த, கழிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கண்ணுக்கு கொடுத்தது அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சில் சொல்லியிருப்பாங்க. அது ரொம்ப உண்மையான ஒரு சூழலா தெரிஞ்சுது, அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை இந்த இடத்துல அதை நாம சொல்லியே ஆகணும். ஏன் அப்படின்னா எதை வைத்து வினையை சேர்க்கின்றோமோ அதை வைத்தே வினையை கழிக்க வேண்டும்.
வாக்கினால் அதிகமாக வினை செய்கின்றோமா? ஒரே வழி திருமுறைகள் பாடுவது. பாடி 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 தான் நம்ம வினையை கழிக்க முடியும். உடலால தவறுகள் செய்திருந்தோமா அப்படின்னா உழவாரம் மட்டும்தான் அதற்கு வழி. சரி, இது ரெண்டும் இல்லைங்க, மனசால நான் தப்பு பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா என்ன பண்ணலாம்? சிவபூசை மட்டும்தான். அதாவது சிவபூசை என்று சொல்லுவது அகப்பூசை. அமைதியா உட்காந்து பெருமானிடம், ஏன்னா நாம இன்னைக்கு என்ன பண்றோம், திருமுறைகள் பாடிட்டு எந்திரிச்சு வெளியில வந்துடுறோம். திருமுறை என்பது நாம் பெருமானிடம் பேசுவது. பெருமான் பேசுறதை நாம கேட்கணும் இல்லையா? அதுக்கு தியானம் வேண்டும். தியானம் எப்படி கைகூடும் அப்படின்னா எடுத்த எடுப்பிலேயே உட்காந்தாலாம் வராது. அதற்காக தான் சிவபூசை செய்து அப்படியே பெருமானோடு அகப்பூசை, முதல்ல புறப்பூசை அப்புறம் அகப்பூசைன்னு சொல்லி நாம உட்காரும்போது பெருமான் பேசுவது நமக்கு கேட்கும். அதுதான் மனத்தினால் செய்த வினையை கழிப்பது. சரிங்க, நான் மூணுத்தினாலையும் வினை செய்திருக்கேன் அப்படின்னா வேற வழியே கிடையாது. உழவாரமும் செய்து திருமுறைகளும் பாடி அதே நேரத்துல நாம சிவபூசை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் அதற்கு வழி. எப்படி நமக்கு இதை பெருமான் உணர்த்துகின்றார்? இயற்கையாக, இயற்கையே பெருமான் இல்லையா, அவர் அதன் வழியாகவே நின்று நமக்கு இதை உணர்த்தி வருகின்றார். அற்புதமான ஒரு குறிப்பை நமக்கு இன்று கொடுத்து அருள் செய்தார் பெருமான். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.